வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நீங்கள் இணைந்திருப்பது J R B Aanmeegam. நான் உங்கள் ஜெயராம் பாரதி. பீரோ வைக்கக்கூடிய திசை என்னதுங்கிறத எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பணக்காரங்களாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் நூறுரூவா சம்பாதிச்சாலும் ஆயிரரூவா சம்பாதிச்சாலும் பணங்கிறது சேமிக்கிற இடமாக, பணப்பட்டகம் வைக்கக்கூடிய இடமாகவும் துணிமணிகளை வைக்கக்கூடிய இடமாகவும் இருக்கக்கூடியது வந்து இந்த பீரோ. இந்த பீரோ வந்து எந்த திசையில் வைக்கணுங்கிறத நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஐம்பதினாயிரம் பேர் பார்த்துருந்தாங்க. அப்படின்னாலும் நித்த கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, என்ன எந்த திசையில் வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும்னு. நான் நிறைய பேச எந்த திசையில் வைக்கணுங்கிறத பற்றிய தெளிவான வீடியோவை நான் போட தான் செஞ்சுருக்கிறேன். இருப்பினும் அந்த சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்குது. பீரோ வந்து ஒரு பணம் சேர்க்கக்கூடிய அற்புதமான இடம். ம மரத்தினால் செய்யப்பட்ட பீரோக்களை பயன்படுத்துறது மிகச்சால சிறப்பாக இருக்கும். மரங்கிறது வியாழ பகவான். பீரோக்குள்ளே வந்து பணப்பட்டகத்தில் வந்து கண்ணாடி வைப்பதன் மூலமாக பணமானது பல்கி பெருகும். ப எந்த திசையில் வைக்கணுங்கிறத பற்றிய சிறப்பான நிறைய தகவல்களை அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோப்படி இப்போ என்னென்னா, அவங்களுக்கு டவுட் என்னென்னா, எந்த இடத்துல பணத்தை வைக்கணும், எந்த இடத்துல பீரோ வைக்கணுங்கிறது தான் அவங்க டவுட்டாக இருக்குது. ஆனால் நான் சொல்கிறேன், கன்னி மூலையில் உங்கள் பீரோவை வைங்க. கன்னி மூலையில் பீரோவை வைப்பதன் மூலமாக உங்கள் வீட்டில் செல்வ செல்வாக்கு மேலோங்கும் என்பதை இந்த இடத்துல சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். குழப்பலை தென்மேற்கு வடமேற்குன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு குழப்பமாக இருக்கிறதுனால தெளிவாக சொல்லிட்டேன். கன்னி மூலையில் உங்களுடைய பீரோவை வைங்கங்கிறது இந்த இடத்துல தெளிவாக சொல்லிக்கிறேன். பணமானது பல்கி பெருகக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்புகளையும் பணக்காரன் முதல் ஏழை வரையிலும் இந்த டவுட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. இதை நீங்கள் சரியாக செய்வதன் மூலமாக உங்கள் பணம் வந்து சேமிக்கப்பட்டு பல்கி பெருகுங்கிறதுல எந்த அளவு ஐயமும் இல்லை. அதனால் பீரோவை வந்து உரிய திசையில் வைப்பதன் மூலமாக உங்கள் வாழ்வில் வந்து ஏற்றமும் பெறலாம் என்பதை இதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.